நடந்துச்சா?
அதுக்கு மேல அப்ப ஆடு நல்லா தானே இருந்துச்சு. அப்ப ஆடு என்ன குறைச்சா இருந்துச்சு வண்டிக்குள்ள? வண்டிக்குள்ள நல்லா தானே இருந்துச்சு.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா அதாவது எட்டயபுரம் வெள்ளிக்கிழமை சந்தை பக்ரீத் தான் வந்திருக்கோம். எவ்வளவு கூட்டம் எவ்வளவுக்குள்ள இருக்கு பாருங்க, பாத்தீங்கன்னாலே தெரியும். சந்தை வந்து சரியான கூட்டங்க. அதாவது வந்து ரொம்பவே ரொம்ப தெளிவான குட்டிகள், தெளிவான ஆடுகள் வந்து நிறையவே வந்துகிட்டே இருக்கு.
நேற்று தான் நான் பெரிதா சொன்னேன், ஒத்தாடு
பாத்தீங்கன்னாலே தெரியும். அதாவது சந்தை நிலவரம் எப்படி இருக்குன்னு வாங்க சந்தைக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒவ்வொருத்தவங்களும் ஆடு குட்டிகள் எல்லாமே மொத்த மொத்தமா வாங்கிக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஒரு ஆடுகளும் குட்டிகளும் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய தோரணையில எப்படிதான் இவ்வளவு பெருசு வளர்த்துருக்காங்க, இவ்வளவு பெருசா கொண்டு வந்தாங்கன்னே தெரியலங்க. அவ்வளவு பெருசா சூப்பராகவே வளர்த்து எல்லாருமே நல்லா தெளிவாகவே கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஆடுகள் குட்டிகள் வந்து மொத்த மொத்தமா பத்தி பத்தி எடுத்து கொண்டு போய்கிட்டே தான் இருக்காங்க. பாத்தீங்கன்னாலே தெரியும். அதாவது எட்டயபுரம் சந்தை வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கலகலப்பா, ரொம்பவே சூப்பரா, அதாவது ரொம்ப தெளிவா, ரொம்ப சூப்பரா, ரொம்ப நைஸான தெளிவுல பார்த்து இருக்கு. குட்டிகள் ஆடுகள் எல்லாமே மொத்த மொத்தமா வந்துருக்கு பாருங்க, பார்த்தாலே தெரியும். அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா மயிலம்படி குட்டிகள் விற்பனை ஆகியும் ஆகாமையும் பாதி இருக்கு. அவங்க எட்டயபுரம் பொட்டு அந்த சந்தை நிலவரம்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா ரொம்ப தெளிவா இருக்கு. எட்டயபுரம் மயிலம்பாடி குட்டிகளை பார்த்தாலே தெரியும். ரொம்ப நல்லா தெளிவா ஒரு இதோட இருக்கு. குட்டிகளா இருக்கட்டும் ஆடுகளா இருக்கட்டும் நிறையவே கொண்டு வந்துருக்காங்க. பக்ரீத் சேல்ஸ் வந்து ரொம்ப கடுமையா நடந்துட்டு இருக்கு. எட்டயபுரம் பொட்டு குட்டி ரொம்ப தெளிவாகவே கொண்டு வந்து குட்டிகள் எல்லாம் விற்பனை நடந்துட்டு இருக்கு. சந்தையில கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகம். அதாவது குட்டிகளோட சேர்ந்துதான் நம்மளும் அப்படியே பயணிக்க வேண்டியதுக்கு. நம்ம எப்பவுமே வந்து ஆடுகளோட குட்டிகளோட சேர்ந்து நம்ம இருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். பாருங்க, பெரிய செம்பரி இருக்கு. இதெல்லாம் எட்டயபுரம் பொட்டு குட்டி. சின்ன சின்ன குட்டிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே கிடக்கு. நிறைய வந்து பக்ரீத் பண்டிகைக்கு, அதாவது நம்ம பெருநாளுக்கு வந்து நிறைய பேர் வந்து வாங்கிட்டே இருக்காங்க. குட்டிகளை ஆடுகளை பார்த்து பக்ரீத்துக்கு வாங்கிய ஆடுகள் குட்டிகள் எப்படி விற்பனை ஆகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சந்தையில வச்சு சந்தை நிலவரத்தை பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவே சூப்பரா ரொம்பவே தெளிவா நல்ல நல்ல ஆடுகளா வந்து பார்த்து மொத்த மொத்தமா வாங்கிட்டு இருக்கிறாங்க.
நல்ல ஒரிஜினல் கொடியாடு கிடாயை பாத்தீங்கன்னா தெரியும். நல்ல ஒரிஜினல் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல புளியம்போரு, நல்ல தெளிவு, சூப்பர். கிடாயை பாத்தீங்கன்னாலே தெரியும், அவ்வளவு ஒரு அம்சம், அவ்வளவு சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு முக லட்சணம் கிட்டா எப்படி இருக்கு பாருங்க, நல்ல தெளிவு. எல்லாமே மயிலம்பாடி குட்டிகள், எட்டயபுரம் பொட்டு குட்டிகள் எல்லாமே கலந்து இருக்கு. இது எல்லாமே மயிலம்பாடி குட்டிகள் மட்டும் சூப்பரா இருக்கு. குட்டிகள்லாம் பார்க்க அவ்வளோ ஒரு அம்சம், அவ்வளவு சூப்பர், ரொம்ப தெளிவா இருக்கு. எட்டயபுரம் பொட்டு குட்டிகள் இன்னைக்கு மார்க்கெட் நிலவரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே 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 அதிகமாவே இருக்கு. குட்டிகள் எல்லாம் அவ்வளவு சூப்பரா வந்திருக்கு, இறங்கி இருக்கு, விற்பனையும் பண்ணிட்டு இருக்காங்க. சந்தையை பாருங்க. இது ஒரு கிடா, வேற ஒரு கிடா எப்படி இருக்கு பாருங்க, இது தெளிவா. எல்லாம் எட்டயபுரம் பொட்டு குட்டி தான். எல்லாமே ரொம்ப சூப்பரான குட்டியா ரொம்ப தெளிவா வந்து கொண்டு வந்துருக்காங்க. வளர்ப்புலாம் பாத்தீங்கன்னா ஒரிஜினல் நல்லா தெளிவா வளர்த்துருக்காங்க. பொட்டையாடுகள் பக்ரீத் சேல்ஸ் வந்து எப்படி நடக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கடுமையா ரொம்ப சூப்பராகவே நடந்துட்டு இருக்கு. அதாவது எல்லாம் இந்த அண்ணன் தான் கொண்டு வந்திருக்காங்க போல, நல்லா இருக்கு எல்லாமே. ரெண்டு சுத்த கருப்பு கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. இதுதான் எட்டயபுரம் பொட்டு தான். ரெட் கலர் கயிறு கட்டியிருக்காங்க குட்டிகள் எல்லாத்துக்குமே. கயிறு கட்டி நல்லா தெளிவா கொண்டு வந்திருக்காங்க. கயிறு கட்டினா அது ஒரு தோரணை நல்லபடியா விற்பனை ஆகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லா கொம்பு வந்த கிடாய், எல்லாமே நல்லா சூப்பரா கொம்பு வந்திருக்கு. பார்த்தாலே தெரியுது, நல்ல ஒரு அம்சத்துல இருக்கு. மயிலம்பாடி நாட்டரக குட்டி எல்லாமே மொத்த மொத்தமா இருக்கு. குட்டிகள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே மொத்தமா கலந்துதான் இருக்கு. ஒரிஜினல் பிரீடு ஆடுகள் எல்லாமே பொட்டையாடுகள்ல ஒரிஜினல் பிரீடா நல்லா தெளிவா இருக்கு. குட்டிகளை பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு தெளிவு, சூப்பரா இருக்கு. இந்த அண்ணன் பாருங்க, நம்மளே பார்த்துட்டு இருக்கு. அவ்வளவு சூப்பரா அவ்வளவு தெளிவா இருக்கு. எல்லாமே நல்ல நாடுகளா இருக்கு பாருங்க. அதாவது சந்தை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கூட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்தையில ஆடுகள் வரத்து வந்து அதிகமாகவே வந்திருக்கு. குட்டிகளோட இதுவும் சேர்த்தே நிறையவே வந்திருக்கு. கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு எதிர்பார்ப்பு, நல்ல ஒரு எதிர்பார்ப்போட இருந்துச்சு. எட்டயபுரம் விற்பனை எப்படி இருக்க போகுது அப்படின்னு. அந்த விற்பனை வந்து வீணடிக்கல, நல்ல விற்பனை நடந்துட்டு இருக்கு, நல்ல ஒரு இதுவும் நடந்துட்டு இருக்கு. பாருங்க, கிடா குட்டிகள் எல்லாமே வந்து நல்ல நிறைய குட்டிகள் வந்திருக்கு, நிறைய விற்பனை ஆயிட்டு இருக்கு. நல்ல ஒரு சூப்பர் கிடா பாருங்க. பாருங்க,
எதுக்கு எல்லாருமே வராம தப்பு, எல்லாருமே
இல்ல.
பெரிய பெரிய கிடாய்கள் பெரிய பெரிய குட்டிகளோட சேர்த்து நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ஒரு கன்னி எல்லாம் மொத்தமா குட்டிகள் எல்லாமே விற்பனை பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டுமே நல்லா பெரிய கிடாய்களா பார்த்து கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரா இருக்கு, நல்லா தெளிவாகவும் இருக்கு, சூப்பரா இருக்கு, அம்சமா இருக்கு. பாருங்க, தம்பி தான் கொண்டு வந்திருக்காப்ல. கொடியாடு குட்டிகளும் பாத்தீங்கன்னா வரத்து குறைச்சி வரத்து இல்லை, எல்லாமே நிறைய வந்திருக்கு. இந்த குட்டியை பாருங்க, மோளை குட்டி நல்லா தெளிவா நல்லா சூப்பராகவே இருக்கு. மோளை குறும்பை பிரீடு எல்லாம் எல்லாமே நல்ல ஒரு சூப்பர் பிரீடு. மயிலமாடி குட்டிகள் குட்டிகள் வந்து பாருங்க, எல்லாம் செவகாட்டு குட்டி, பொட்டை குட்டி, கிடா குட்டி எல்லாமே கலந்துருக்கு. குட்டிகளை பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு அம்சம் சூப்பரா இருக்கு. பாருங்க, மயிலமாடி குட்டி நிறையவே இருக்கு. சுத்த கருப்பு, சுத்த கருப்புல ரெண்டுமே சுத்த கருப்பு, நல்லா தெளிவா இருக்கு, நல்ல ஒரு அம்சமா இருக்கு. குட்டிகள் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க, எல்லாமே குட்டிகள் தான் கொண்டு வந்திருக்காங்க சந்தையில. அதாவது ஆடுகள் எல்லாமே வந்து வாங்கி விற்பனை பண்ணி கெட்டி போட்டாச்சு. பாத்தீங்கன்னாலே தெரியும், இதான் எட்டயபுரம் சந்தை. நிறைய ஆடை நிறைய விதமா பார்த்து வாங்குவாங்க. எல்லாமே தெளிவா நல்ல ஒரு சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு தெளிவு. பாருங்க எவ்வளவு ஆடுகள் இருக்குன்னு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விற்பனை, அதாவது இன்னைக்கு விற்பனையில வந்து கொண்டு வந்து விற்பனை பண்ண ஆடுகள், விற்பனைக்கு வந்திருக்கிற ஆடுகள், அதோட இதுதான். ஒத்த குட்டி தனிக்காட்டு ராஜாவா உள்ள கிடக்கு பாருங்க. நல்ல ஒரு வெள்ளை கடா, நல்ல தோரணை பாருங்க, சிங்கம் மாதிரி இருக்கு நல்லா பார்க்கவே. நல்ல தோரணை, தெளிவு, நல்ல ஒரு அம்சம், நல்ல பெருவட்டான கன்னியாடு போகுது.
நல்ல கொடியாடு கிடா. பாருங்க, நல்ல ஒரு அம்சம், பெருவெட்டு. ஆனா என்ன விலை சொல்றீங்க? இது என்ன விலை சொல்றீங்க?
42 ரூபா சொன்னேன்.
ஆ
30 ரூபா, 30 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க.
சரிங்க.
மேலே வந்தாலும் பார்த்துக்கலாம்.
35க்கு மேல வந்தா கொடுப்பீங்க. பல்லுண்ணே?
பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு. ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிடா, நல்ல தெளிவா இருக்கு. ஆட்டுக்கு உதவுமாண்ணே?
ஆமா, ஆட்டுக்கு வச்சிருக்கு.
ஆட்டுக்கு வச்சிருக்கிறதுக்கு நல்லா உதவும். சூப்பர். நல்ல கன்னி ஆடு, மயிலம்பாடி குட்டிகளோட சேர்ந்து இருக்கு மொத்தம் மொத்தமா. ஏன் பாருங்க, நல்லா பெரிய பெரிய கிடாய்கள்லாம் நல்லா சூப்பரா இருக்கு. தம்பி ரொம்ப சின்ன குட்டி வாங்கியிருக்காப்புல, பால் குடி குட்டி. தம்பி எந்த ஊர்ல வந்திருக்கீங்க? இது பால் கொடுத்து வளர்க்கணும் தம்பி. குட்டி இப்படி தூக்கி கேட்டுங்க, நல்ல தெளிவா இருக்கு குட்டி. முகத்தை காட்டுங்க தம்பி. சூப்பர். நல்ல ஒரு முகலட்சணம், நல்லா வளர்த்தா நல்லா வளரும் குட்டி. நல்லா தெளிவா இருக்கு, நல்லா அம்சமா இருக்கு குட்டி பார்க்கவே. நல்ல ஒரு நெட்டு உயரமா வரும். அண்ணா Thoothukudi maanavan.
Thoothukudi maanavan.
ஆ ஆமாண்ணே. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா அந்த சைட்லாம் போகவே முடியல. ரெண்டு மயிலம்பாடி ஒரு பொட்டுக்கடா குட்டி கொண்டு வந்திருக்காங்க.
அதுக்காக நாலு பேர் வந்து தேவையில்லை. அதெல்லாம் ஒண்ணும் நீங்க கொடுக்க வேணாம். அதெல்லாம் வேண்டாம்.
பாய் தான் வந்து கேட்டாப்புல. ரெண்டு மயிலம்பாடி குட்டி எப்படி இருக்கு பாருங்க, நச்சுன்னு இருக்கு. தம்பி ரெண்டு என்ன விலை சொல்றீங்க? 40. என்ன விலைன்னா கொடுக்கலாம்? 35னா கொடுத்தலாம். தெளிவா இருக்கு, நல்லா தெளிவா இருக்கு. இது ரெண்டு என்ன விலை தம்பி சொல்றீங்க? ஆ 40 ஜோடி. ஃபைனல் ரேட்னா? ஃபைனல் விலைன்னா 35னா கூட கொடுத்தலாம். சரிங்கய்யா. அதாவது ஃபைனல்னா பொட்டை குட்டியும் 35 ரூபா ரேட்டு கொடுத்துருவாங்க, ஃபைனல் முடியும் 35 ரூபா ரேட்டு கொடுத்துருவாங்க. நல்லா தெளிவா ஒரு அம்சத்துல இருக்கு. நல்ல மயிலம்பாடி, நல்ல ஒரு தெளிவான ரகத்துல உள்ள மயிலம்பாடி, நல்லா சூப்பராகவே இருக்கு. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதாவது குட்டியை பார்க்க நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு தெளிவு. ஆக்சுவலி ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் குட்டியா இருக்கு.
நீங்க 1000 வேணா அப்படின்னு.
பாருங்க மயிலம்பாடி.
விடப்பா.
கண்டிப்பா மேல வந்து
விடுங்க விடுங்க, அவ போக.
எவ்வளவு?
விடு விடுங்க.
என்ன வாய்க்குப்பா?
விடுங்க.
பாருங்க எல்லாம் மயிலம்பாடி. ஒரு ஒத்த செம்பரியை மட்டும் பாருங்க எவ்வளவு பெருசா எப்படி இருக்குன்னு பாருங்க.
என்ன ட்ரெயின்?
இதெல்லாம் வந்து நாட்டாட்டு குட்டி செம்பரி, நல்ல ஒரு பெருவட்டான உயரமான செம்பரி. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆட்டுக்காலில் உள்ள செம்பரி எல்லாம் மொத்தம் மொத்தம் பெரிய பெரிய கிடாய்கள் எல்லாமே வந்திருக்கு. நல்ல புளியம்போர் நல்ல தெளிவா இருக்கு கிடா பார்க்க. மொத்தம் எத்தனை கிடானா கொண்டு வந்திருக்கீங்க? மொத்தம் 8 கிடா. நல்ல ஒரு சூப்பரா நல்ல ஒரு தோரணை தெளிவா கொண்டு வந்திருக்காங்க. குட்டிகள்லாம் அப்படியே ஒவ்வொன்றா விற்பனை ஆயிட்டு இருக்கு, வச்சுட்டும் இருக்காங்க. இந்த பெரிய குட்டி ஃபுல்லா வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது குட்டிகள்லாம் வந்து நல்லா தெளிவு, நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு தோரணை இருக்கு. இந்த மாதிரி குட்டிகள்லாம் பார்த்து அடுத்த பக்ரீத்துக்கு வந்து வாங்குறதுக்கு ரெடி ஆயிடுறாங்க மக்கள். சின்ன தம்பி தான் கொண்டு வந்து, நீங்க கொண்டு வந்துருக்கீங்களா? உங்க தம்பி தான் கொண்டு வந்திருக்காப்லையா?
சொன்ன வேலை.
குட்டிகள் உங்க சின்னதை போட்டு அப்படியே வச்சுட்டாங்க. குட்டிகளை வந்து வளர்ப்புக்கு அப்படியே வச்சு இது பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாமே பொட்டு குட்டி மயிலம்பாடி ரெண்டுமே கலந்து இருக்கு. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். எட்டயபுரம் பொட்டு தெளிவான குட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா தெளிவான குட்டி நிறைய வந்திருக்கு, கொஞ்சம் சுமாரான குட்டி வந்திருக்கு.
நான் முக்கிய ஒருத்தன் பாத்தியா?
ஃபர்ஸ்ட் கிளாஸான குட்டிகளும் பாருங்க, இதெல்லாம் நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஆட்டுக்கெல்லாம் வாங்கிட்டு போனா நல்ல ஒரு தோரணை, நல்ல ஒரு செழிப்பான குட்டியா இருக்கும். அப்படி இருக்கு. குட்டிகள் மட்டும் அவ்வளவு தோரணை. எல்லாம் மொத்தமா விற்பனை பண்ண கொண்டு வந்திருக்காங்க. மொத்த குட்டிகள் விற்பனைக்கு வந்திருக்கு. எல்லாம் மயிலம்பாடி.
குட்டிக்கு 100 ரூபா பாத்துட்டு இருக்காங்க.
தம்பி, இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
20,000.
20,000 ரூபா. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
23 ரூபா சொன்னாங்க.
23 சொன்னாங்க, 20,000 ரூபாய்க்கு வாங்கியாச்சா? இது என்ன இட மதிப்பு வரும் கணக்கு பண்ணீங்க?
ஆட்டுக்கு வாங்கி.
ஆட்டுக்கு வாங்கிட்டு போறீங்க. ஆட்டுக்கு இந்த கொம்பு அம்சம் போதுமா?
கொம்பு போய் உரி ஒன்று பல் போடல.
பல் போடல. பல் போடாத குட்டி தானா? பல் போடாத குட்டி தான் எப்படி இருக்கு? நல்ல தெளிவு, நல்ல அம்சமா இருக்கு. கூட தான் இருக்கு. ஆனா தெளிவான பொருள், பொருளுக்கு ஏத்த விலை. சரியா?